கொசுவை அடிக்க கோடாரி எதற்கு? கொசுவை அடிக்க கோடாரி எதற்கு?
பார்த்தறி அல்லது பட்டறி, கேட்டறி அல்லது கெட்டறி என்பது அறிவு சார்ந்த பெரியோர் வாக்கு. நமது சக மனிதர்கள் இந்நாளில் பட்டும் கெட்டும் தங்கள் வாழ்வின் இனிமையையும் மகிழ்வையும் தொலைத்து வருகிறார்கள். அவர்களை பார்த்தறியவும் கேட்டு அறியவும் வைத்து அவர்கள் வாழ்வை வளப்படுத்தவே இந்த இனிய வாழ்வுக்கு யுக்திகள் நூறு பதிவு. இனிய வாழ்வுக்கு யுக்திகள் நூறு. எல்லாமே சிறிய விஷயங்கள் தான். சிறிய விஷயங்களை சமாளிக்க சிரமப்பட வேண்டாம். குறைபாடுகளுடன் சமாதானம் செய்து கொள்ளுங்கள். சாந்தமாக நிதானமாக இருப்பவர்களும் கூட சூப்பர் சாதனையாளர்களாக இருக்க முடியும். உங்கள் சிந்தனையின் விளைவை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் இரக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். வேலை வேலை என்று அலையாதீர்கள். நீங்கள் இறக்கும் போதும் உங்கள் கூடை காலியாக இருக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
மற்றவர்கள் பேசும்போது குறுக்கே பேசாதீர்கள். அவர்கள் பேச்சை நீங்கள் பேசி முடிக்காதீர்கள். அடுத்தவருக்கு நல்லதைச் செய்யுங்கள். ஆனால் அதைப் பற்றி யாரிடமும் சொல்லி கர்வப்படாதீர்கள். மற்றவர்களுக்கு பெருமையைக் கொடுங்கள். இந்த நேரத்தில் நிகழ்காலத்தில் வாழத் தொடங்குங்கள். உங்களைத் தவிர அனைவரும் அறிவொளி பெற்றவர்கள் என்று கற்பனை செய்யுங்கள். மற்றவர்கள் பெரும்பாலும் சரியாக இருப்பதாக எண்ணி செயல்படுங்கள். எப்போதும் பொறுமையாக இருங்கள். பொறுமைக்கான பயிற்சியை செய்யுங்கள். அன்புடன் செயல்படும் முதல் நபராக இருங்கள். ஒன்றை செய்யும் முன் ஒரு வருடத்திற்கு இது முக்கியமா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை நியாயமாக இருப்பதில்லை என்ற உண்மைக்கு சரணடையுங்கள். அவ்வப்போது உங்களை சலிப்படைய அனுமதியுங்கள். உங்கள் மன அழுத்தத்தை குறைக்க உங்கள் சகிப்புத்தன்மையை குறையுங்கள். வாரத்திற்கு ஒரு முறை இதயபூர்வமான கடிதம் எழுதுங்கள். உங்கள் சொந்த இறுதிச் சடங்கில் உங்களை கற்பனை செய்து பாருங்கள். வாழ்க்கை ஒரு அவசர நிலையல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் ஆழ்மனதின் மூலம் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கள். நன்றி சொல்ல ஒருவரை நினைத்து ஒவ்வொரு நாளும் ஒரு கணம் செலவிடுங்கள். அந்நியர்களை பார்த்து புன்னகை செய்யுங்கள். அவர்களின் கண்களை பார்த்து ஹலோ சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் அமைதிக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். உங்களோடு இருப்பவர்களை குழந்தைகளாகவும் வயது முதிர்ந்தவர்களாகவும் கற்பனை செய்து பாருங்கள். ஒன்றை புரிந்து கொள்ள முதலில் அதைத் தேடுங்கள்.
பொறுமையாக, முழுமையாக, கவனமாக கேட்பவராக மாறுங்கள். நீங்கள் தேர்ந்தெடுப்பதை புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுங்கள். உங்கள் மனநிலையை நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். அடுத்தவர் உங்களை ஏமாற்ற அனுமதிக்காதீர்கள். வாழ்க்கை ஒரு சோதனை. ஒரு சோதனை மட்டுமே. புகழும் பழியும் அனைத்தும் ஒன்றே. கருணையோடு பல வகையில் உதவி செய்யுங்கள். ஒருவரின் நடத்தைக்கு அப்பால் என்ன இருக்கிறது என்று பாருங்கள். ஒருவரின் செயலில் ஒளிந்திருக்கும் அப்பாவித்தனத்தை கண்டுபிடியுங்கள். சரியானவராக இருப்பதை விட அன்பானவராக இருக்கப் பாருங்கள். இன்று ஒரு மூன்று பேரிடம் நீங்கள் அவர்களை எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள். பணிவு பயிற்சி மேற்கொள்ளுங்கள். குப்பைகளை அகற்றுங்கள். அது யாருடைய குப்பையாக இருந்தாலும் சரி. உறவுகளின் பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் யாரையாவது காதலிக்க நினையுங்கள். மனிதனையும் அவன் தோற்றத்தையும் கையாளும் மானுடவியலாளர் ஆகுங்கள். தனித்தனி கலாச்சார உண்மைகளை புரிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கென சில சொந்த உதவி சடங்குகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒருவருக்காவது உங்களது பாராட்டை தெரிவியுங்கள். உங்களால் செய்ய முடியும் என்றால் அதைச் செய்வதற்காக வாதிடுங்கள். எல்லாவற்றிலும் கடவுளின் கைரேகைகள் உள்ளன என்பதை மறவாதீர்கள். பிறரை விமர்சனம் செய்வதற்கான தூண்டுதலை எதிர்த்து நிறுத்துங்கள். உங்களின் ஐந்து பிடிவாத குணங்களை மென்மையாக்க முயற்சி செய்யுங்கள்.
உங்களை நோக்கி வரும் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து பயன்பெறுங்கள். மற்றவர்களின் கருத்துக்களில் உள்ள சத்தியத்தின் விதையை தேடுங்கள். கண்ணாடி ஏற்கனவே உடைந்துவிட்டது. உங்கள் முடிவு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்பதை மறவாதீர்கள். நீங்கள் உடலால் எங்கு சென்றாலும் மனதால் அங்கேயேதான் இருக்கிறீர்கள். நீங்கள் பேசுவதற்கு முன் நன்கு சுவாசியுங்கள், யோசியுங்கள். உங்கள் நல்ல நிலையில் நன்றி உள்ளவர்களாகவும் கவலைப்படும் போது இறைவன் உங்களுடன் இருப்பதாகவும் உணருங்கள். குறைவான ஆக்ரோஷமுள்ள டிரைவராக வாழ்க்கையை ஓட்டுங்கள். ரிலாக்ஸ், தளர்வாக இருங்கள். அஞ்சல் மூலம் ஒரு குழந்தையையாவது தத்தெடுத்து உதவுங்கள். உங்கள் வாழ்க்கை நாடகத்தை இனிய மென்மையான நாடகமாக ஆக்குங்கள். உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் கொண்ட கட்டுரைகளையும் படியுங்கள். புதியனவற்றைக் கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு நேரத்தில் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் செய்யுங்கள். கோபம் வந்தால் ஒன்று முதல் பத்து வரை எண்ணுங்கள். புயலின் கண்ணில் இருக்க பழகுங்கள். பிரச்சனைகளின் நடுவில் அமைதியாக இருக்க பழகுங்கள். உங்கள் திட்டங்களில் தேவைக்கேற்ப மாற்றங்கள் செய்ய தயாராக இருங்கள். இல்லாத ஒன்றுக்காக ஏங்குவதை விட்டு இருக்கின்றவைகளை எண்ணி எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். எதிர்மறை எண்ணங்களை எப்போதும் புறக்கணியுங்கள். நண்பர்கள், குடும்பத்தினர் மூலமும் கற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் இருக்கும் இடத்தில் மகிழ்ச்சியாக இருங்கள்.
நீங்கள் எதை பயிற்சி செய்கிறீர்களோ அதுவாகத்தான் ஆவீர்கள். எனவே எதை அதிகம் பயிற்சி செய்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். மனதை எப்போதும் அமைதிப்படுத்துங்கள். தினமும் யோகாவை பயிற்சி செய்யுங்கள். தினசரி சேவை உங்கள் வாழ்வின் ஒரு அங்கமாகட்டும். எதையும் யாரிடமிருந்தும் பதிலுக்கு எதிர்பார்க்காமல் உதவி செய்யுங்கள். உங்கள் பிரச்சனைகளை சாத்தியமான தீர்வுகளை மறைமுகமாக கூறும் ஆசிரியர்களாக நினைத்துப் பாருங்கள். Ignorance is bliss. அறியாமையே பேரின்பம். தெரிந்து கொள்ளாமல் இருப்பது சுகமானது. நாம் ஆக்கலும் அழிவும் ஒன்றிணைந்த முழுமையானவர்கள். இதை நம்புங்கள். ஒத்துவராத சூழ்நிலையில் உங்களை கொஞ்சம் தளர்த்திக் கொள்ளுங்கள். மற்றவர்களை குறை கூறுவதை முழுமையாக நிறுத்துங்கள். அதிகாலையில் எழுந்திரியுங்கள். உதவி செய்யும் போது சிறிய விஷயங்களில் கூட கவனம் செலுத்துங்கள். அடுத்த ஆண்டு நாம் இருப்போமா என்பது நமக்கு தெரியாது. இப்போது இருக்கும்போது நிம்மதியாக இருப்போமே. எல்லோர் வாழ்வையும் ஒளிரச் செய்யுங்கள். இன்றே ஒரு செடியை வளர்க்கத் தொடங்குங்கள். உறவுப் பிரச்சினைகளை இனிமையாக மாற்றுங்கள். வாதம் செய்யும் போது அடுத்தவர் கூறுவதின் உட்பொருளை புரிந்து கொள்ள முயற்சி செய்து வாதம் செய்யுங்கள். உங்கள் அர்த்தமுள்ள சேவைகளை நிறுத்தாமல் தொடர்ந்து செய்யுங்கள். உங்கள் உணர்வுகளை கேளுங்கள். ஒருவேளை அவைகள் உங்களுக்கு ஏதாவது சொல்ல முயற்சிக்கலாம். மற்றவர்கள் உங்களிடம் வைக்கும் எல்லா உதவிகளுக்கான கோரிக்கைகளையும் உங்களால் செய்ய முடியும் என்றோ நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும் என்றோ எந்த அவசியமும் இல்லை.
இந்த நிகழ்வும் கடந்து போகும். உங்கள் வாழ்வை அன்பால் நிரப்புங்கள். உங்கள் சொந்த எண்ணங்களின் சக்தியை உணருங்கள். இன்னும் சிறந்தது வேண்டும், இன்னும் அதிகம் வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுங்கள். உண்மையில் உங்களுக்கு எது முக்கியம் என்று நீங்களே சிந்தித்து முடிவெடுங்கள். உங்கள் உள்ளுணர்வு இதயம் சொல்வதை முழுமையாக நம்புங்கள். என்ன என்ன என்று கேட்டு பதிலுக்கு இதயத்தை திறந்து வையுங்கள். உங்கள் சொந்த காரியங்களை முக்கியத்துவம் கொடுத்து கவனியுங்கள். சாதாரணத்தில் அசாதாரணமானதை தேடுங்கள். உங்கள் பில்களுக்கும் கடனுக்கும் சேமிப்புக்கும் செலுத்த வேண்டிய பணத்தை உடனேயே செலுத்தி விடுங்கள். இன்றுதான் உங்கள் வாழ்க்கையின் கடைசி நாள் என்று எண்ணி வாழுங்கள். இது உண்மையாக கூட இருக்கலாம். பார்த்தறி அல்லது பட்டறி, கேட்டறி அல்லது கெட்டறி என்பது அறிவு சார்ந்த பெரியோர் வாக்கு. இந்த இனிய வாழ்வுக்கு யுக்திகள் நூறு பதிவை பார்த்தவர்கள் மற்றும் கேட்டவர்கள் தங்கள் வாழ்வில் பட்டு அறியாமலும் மற்றும் கெட்டு அறியாமலும் நல்வாழ்வு வாழ்வார்கள் என்பது நிச்சயம்.
கொசுவை அடிக்க கோடாரி எதற்கு? கொசுவை அடிக்க கோடாரி எதற்கு?